மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். இனிய தமிழ் புத்தாண்டு. இந்த இனிய தமிழ் புத்தாண்டுல எல்லா நலமும் வளமும் பெறணும்னு என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனை தியானிக்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து வருகின்ற ஒரு ஆன்மீக பாலம். இந்த பாலம் வலுவாக இருக்க நீங்க மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. எல்லாமல்ல என் தாய் விஷ்ணுமாயா பிரத்யங்கரனுடைய பரிபூர்ணமாக ஆசி சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமா மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலு, உத்திரட்டாதி ரேவதி அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல நேரம் ஒரு மனிதனுக்கு அணைந்து விட்டாலே அத்தனையுடைய யோக பலன்களும் மொத்தமாக வந்து சேரும். இந்த காலம் இந்த காலம் செய்வது அப்படிப்பட்ட ஒரு காலம் தான் அற்புதமான காலம். இந்த வருடம் இந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இப்போ நம்ம சனி பயிற்சியை கடந்துட்டோம். அடுத்ததாக குரு பயிற்சியை, ராகு கேது பயிற்சியை எதிர்பார்த்திருக்கின்ற வேளையில தான் ஒரு அருமையான நிகழ்வு, அதான் ஒரு அருமையான நிகழ்வு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை விஸ் வா வசு ஆண்டாகத்தான் கொண்டாடுகின்றார்கள் ரிஷிகளும் மகான்களும். அதாவது சூரியன் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரியன், இவன் ஒருவன் மட்டுமே பகவான், சூரிய பகவான், சூரிய நாராயணன். இவன் மறு ஒருவன் மட்டுமே உயர்ந்து இருந்து விட்டால், நலமாக இருந்து விட்டால், நல்ல முறையில் துறைந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்ததையும் திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான். கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு அருமருந்தும் கதிரவன் தானே. அந்த வகையில சூரியனின் ஆட்சி வீடு எதிர்பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு வருகின்றார். மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகின்ற இந்த ஒரு நிகழ்வு தான் இந்த ராசியிலிருந்து இந்த ராசிக்கு வரக்கூடிய காலம்தான் தமிழ் வர சித்திரை தமிழ் வருடமாக கொண்டாடப்படுகின்றது மகான்களாலும் ரிஷிகளாலும் சித்தர்களாலும். அருமையான காலம். இப்படிப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு இருக்காரு, மிதுனத்துல செவ்வாய் இருக்காரு, கன்னியில கேது இருக்காங்க, மீனத்துல சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார்கள், சூரியன் புதன் நீச்சம் பெற்றிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. இது எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவு. எத்தனையோ மாற்றங்கள்ங்க. சனி பயிற்சியை கடந்து விட்டோம். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் வருகின்றார். இன்னும் சிறிது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியிலே மீனத்தில் இருக்கக்கூடிய யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அவர் மீனத்திலிருந்து கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். இந்த இடைப்பட்ட காலத்துல தான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு சூரியன் வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க சீஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை பற்றி கொள்ள வேண்டும், பிடித்து கொள்ள வேண்டும். மல மலன்னு தொழில வாழ்க்கையில முன்னேற அருமையான சந்தர்ப்பம். மீனத்தை பொறுத்தவரை எல்லோருமே எல்லோ ஏதோ சொல்றாங்க, ஏதோ ஒரு காரணங்கள். ஆனாலும் என்னுடைய பிரசன்னம் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடமே இரண்டாக பிளந்து இருக்கின்றது. ஒன்று பார்த்தீங்கன்னா வாக்கியமா, இன்னொன்று திருக்கணித கணித பஞ்சாங்கமான. என்னுடைய அனுபவத்துல வாக்கியமும் திருக்கணிதத்தையும் ஒரு ஓரமா வச்சுட்டு பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய சோழி பிரசன்னம், அதிலும் பிரசன்ன ஜோதிடம் இப்ப பார்க்கணுங்க. கடந்த காலத்தினுடைய இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம், எதிர்காலத்துல ஏங்க பயமா இருக்கணும், நிகழ்காலம் நம்ம கையில இருக்கு இல்லையா, வெண்ணெயை கையில வச்சுட்டு ஏங்க நெய் களைவோம். அந்த மாதிரி ஆறாவது ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது மீனத்திற்கு. சுப செலவுகள், சொந்த வீடு, புது வாகனம் வாங்குகின்ற பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அருமையா அமையுங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா மே மாசம் பதினொன்று முதல் குரு நாரில் நின்று பலன் தரப்போகின்றார். கொஞ்சம் மன சஞ்சலம் ஏற்படும், மன கலக்கம் ஏற்படும், மனத்துல ஒரு பயம் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டில் அமர்வதால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே நேரத்தில் எச்சரிக்கையா இருக்கணும். பேசும்போது அதாவது பிறர்கிட்ட ஆழ்ந்த நம்பிக்கை வச்சு நம்முடைய அந்தரங்க விஷயத்தெல்லாம் சொல்லிடக்கூடாதுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சி பிரச்சனை எல்லாம் வேண்டாம். இந்த காலங்க அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அல்லாடுகின்றான், ஓடுகின்றான். நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத பிரச்சனை? அப்படி இருந்து விட்டாலே தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் இல்லாத ஒரு நிலை மீனராசிக்காரர்கள் பெறுவார்கள். அதே நேரம் குரு ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதனால நல்ல உதவி உண்டு. பணம் படைத்தவர், பொருளாதாரத்துல முன்னேற்றம் உடையவர்கள், கல்வித்துறையில முன்னேற்றவர்கள், அரசு துறையில முன்னேற்றவர்களுடைய ஆதரவு எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. பத்தாம் வீட்டை குரு பார்ப்பதனால உத்தியோகத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஒரு பொருளாதார உயர்வு ஏற்படும், உங்களுக்கு திற அறிவுக்கும் திறமைக்கும் ஏற்ற ஒரு பதவி கிடைக்கும். அதே நேரத்தில் பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடையலாம். அதே நேரம் ஏப்ரல் மாதம் இருபத்தாறு பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பயிற்சினால நற்பலன்கள் வந்து சேரும். இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நற்பலன் தரக்கூடியவர் யாருன்னா தமிழ் வருடத்துல ராகு கேது மட்டுமே என்றுதான் இந்த சோழி பிரசனம் சொல்கிறது. ராசியிலிருந்து ராகு விலகுவதால் ராகு ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து அமர்வதனால தர்ம சங்கடமான நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். போதுமே. ஒரு மனிதன் வாழ்க்கையில இந்த சங்கடம், சங்கடத்தை விட தர்ம சங்கடம்னு சொல்லுவாங்க. இப்படியா அப்படியா என்ற குழப்பமான ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுபடக்கூடியீர்கள். குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம், குறிப்பான தர்ம சங்கடங்கள் எல்லாம் விலகி சங்கடம் தீர்த்து அருளுகின்ற ஒரு அற்புதமான காலம். காரணம் என்ன, பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து அமர்வதனால தர்ம சங்கடமான நிலையிலிருந்து விடுபடுவீர்கள். குறிப்பா பார்த்துக்கோங்க, இழுபறியாக இருந்த வேலைகள் தொழில, வாழ்க்கையில ஒரு திருமணம் பேசுறீங்க, அதுல இழுபறி. ஒரு தொழிலை தொடங்குறீங்க, அதுல இழுபறி. பிள்ளைகளோட பழக்க வழக்கத்துல ஒரு இழுபறி. கணவன் மனைவிக்கு இப்படி இந்த இழுபறிங்கிற ஒரு நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம் இந்த தமிழ் புத்தாண்டு. மீனராசிக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நிகழும். கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன். இவன் ஒருவன் அற்புதம் என்றே சொல்லுவேன். கேது ராசிக்கு ஆறாம் வீட்டில் அடி எடுத்து வைப்பதனால ஒரு முக்கியமான பிரச்சனை தீருங்க, அதுதான் கடன். ருணம் என்று சொல்லுவார்கள். கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை என்பதை விட கடன் இல்லாத ஒரு வாழ்வே சில நல்ல வாழ்க்கை என்று என்னுடைய அனுபவங்க. வீண் வாதங்கள் நீங்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான ஒரு நல்ல அடிப்படையை அமைத்து தருவீர்கள். சுபகாரியங்கள் நடக்கும். போராட்டங்கள் நீங்குகின்ற ஒரு அருமையான வாழ்வு மீனராசிக்கு. அதே நேரம் சூரியன் என்று சொல்லக்கூடிய கதிரவனுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழ் வருடம் யாருக்கு எப்படியோ என்னுடைய அனுபவத்துல மீனராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். காரணம்னு பாத்தீங்கன்னா சனி வந்துட்டாருன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி வருகின்ற இடம் குருவினுடைய இடம். அதாவது மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார். பாதம் நோக்கி வருவதனால பதட்டப்பட வேண்டாம், பயம் வேண்டாம், எந்த பங்கமும் வந்து விடாது மீனராசிக்கு. அதே நேரம் இங்கு இருந்த சூரியன் அங்கு நகர்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சூரியனுக்கு மட்டும் ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட அவன் பாதம் தொட்டு விட்டாலே போதும், பாப சாபங்கள் நீங்கி நிம்மதியான வாழ்வு ஓராண்டு கடந்து விடும். அது எப்படின்னு பாக்குறீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன்னு பாருங்களேன். ஒரு அருமையான பரிகாரம் சொல்றதை விட கடந்த காலத்தை நான் சொல்லி நிறைய பேர் செஞ்சு குடும்பத்துல இழந்ததை மீண்டு பெறுவதோடு பிரிந்தவர் ஒன்று சேர்ந்ததோடு நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை, நல்ல பிள்ளை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு எத்தனையோ படையல் வைக்கிறோம், எத்தனையோ நைவேத்தியங்கள்லாம் வச்சு வழிபாடு பண்றோம். இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இந்த சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலையில வீடெல்லாம் தூய்மைப்படுத்தி உடல் தூய்மை மனை தூய்மை அடைந்து வாசல்ல மாவிலை கட்டி இதை செய்யலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மா மாதம் தமிழ் வருட பிறப்பன்று மாங்காயை எடுத்துக்கங்க. மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து இறைவனுக்கு சூரியனை கதிரவனை நினைத்து படைத்து நீங்களும் அதை குடும்பத்தோடு சாப்பிடலாம். அவ்வாறு செய்வீர்கள் ஆனால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தருகிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த சூரியன் கதிரவன் ஒரு முறை என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் உங்க இடத்துக்கு வர்றதுனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் சாட்சிக்காரன் காலில் விடுறதை விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதை போல சனியின் அருளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான வருடம் இந்த தமிழ் வருடம் மீனராசிக்கு.